ஹலோ, இன்றைக்கி வந்து சாட்டர்டே. வீக்கெண்டுக்காக வந்து நான் வெயிட் பண்ணுறேனோ இல்லையோ, என்னோடய பசங்க வந்து ரொம்ப வெயிட் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து நான் அவங்க கூட விளையாட முடியும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க்கிங் மாம்ஸ்க்கு இந்த ஒரு ஃபீலிங் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ஸ் எல்லாருமே வந்து வீக்கெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து சேவை, மார்னிங் டிஃபனே வந்து சேவை. ஸோ சாட்டர்டே இல்லையா, அதனால வீக்கெண்ட்னாலே ஏதாவது ஸ்பெஷல் தான். மார்னிங் வந்து சேவை, அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு இன்னும் நாங்கள் பிளான் பண்ணல, அப்போ அப்படியே சொல்கிறேன். பட் இன்றைக்கி வந்து Porivilangai urundai வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நீங்கள் குக் வித் கோமாளியில் பார்த்துருப்பீங்க. குக் வித் கோமாளியில் வந்து ஒருத்தங்க பண்ணியிருப்பாங்க இந்த உருண்டை. பழைய காலத்தில் வந்து பண்ணின டிஷ் இது. ரொம்ப நல்ல ஹை ப்ரோட்டீன் உண்ட சத்தான ஒரு உருண்டை. ஸோ இது வந்து சரி ஓகே பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து நான் அதை ட்ரை பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி பார்க்கலாம் அப்படியே எப்படி போகுதுன்ட்டு. ஸோ நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோவே எடுக்க முடியல. யூஸ்வலி ஃப்ரைடேஸ் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஸ்மூத்தாக இருக்கும், கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கும். பட் நேற்றுக்கு செம்ம ஹெக்டிக்காக இருந்தது. என்னால் இப்படி கூட நகர முடியல. ஏன்னா ப்ரொடக்ஷன் மைக்ரேஷன், ஸோ அதை நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக வேறு பண்ணணும். ஸோ அதனால் பயங்கர பிஸி. ஸோ இன்றைக்கி பார்க்கலாம் என்னெல்லாம் பண்ணுறோன்ட்டு அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். பட்டு குட் மார்னிங் சொல்கிறேன். ஹாய், என்னம்மா சேவை ரெடியா?
ரெடி. பிழிஞ்சு வச்சிருக்கேனே.
ஓகே, சௌமியாக்கா அது
அவளுக்கு தேங்காய் பாலும் ரெடி, சேவையும் ரெடி.
சரி ஓகே.
சர்க்கரையை மட்டும் போட்டுக்கோ.
அடுப்பு ஆன்ல இருக்குங்க.
வர வர அதை புரியணும். சுடுமோ சேவை பத்தில
ஆ பண்ணட்டா?
சேவை.
ஈரமா இருக்கு, ஃபேனாவே போட்டுருக்கோம். ஃபேன் இருக்கா? ஏய், இங்க அவளை விடாதே, ஒரே ஈரமா இருக்கு. கிண்டி பண்ணினியா?
நான் எப்போ ஒரு கையிலே பிழிஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
உங்களுக்கு ஸ்டாண்டு இது வந்து இருக்கு. ஊர்லேருந்து என்னோடய அத்தையும் அத்தை பேரும் வந்திருக்காங்க. என்னெல்லாம் வீடியோவில் காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதான் வந்து அப்படியே பேசி சிரிச்சிட்டு இருந்தோம் நாங்கள்.
சரி போ, நீ போய் கொடு போ, நான் பிழிஞ்சுக்கிறேன்.
அவளுக்கு போய் கொடு. அது அங்கே வை, அதை வை. அதெல்லாம் சரியா.
தூங்கிட்டாளா? தாசரதி இன்னுமாடா பால் குடிச்சிட்டு இருக்கு.
இரு இரு வரேன். சேவை பண்ணியாச்சு. இப்போ அடுத்து தக்காளி சேவை பண்ணி
தக்காளி சேவைக்கு இது வேண்டாமா? வெங்காயம் வேண்டாமா? அது கரம் மசாலா பொடியாக இருக்க போகிறது, பார்த்துக்கோ.
என்ன வேணாம், சீரகத்தூள்.
கொடு, நான் பிழியறேன், கொண்டா.
கீழே வந்து பார்த்தீங்க,
22 வயசு தான்.
நான் தான் கட்டினேன். சூப்பராக இருக்கா? Bye bye.
Hello, சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து நாங்கள் Porivilangai urundai தான் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நான் அதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபி வந்து இன்னி வரைக்கும் நான் சாப்பிட்டது கிடையாது. என்னோடய லைஃப்லேயே நான் இது வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். நீங்கள் இதை சாப்பிட்ருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இது எங்கள் அம்மாவுக்கும் வந்து பண்ண தெரியல. நான் இது பார்த்தது வந்து குக் வித் கோமாளியில் ஒருத்தங்க இந்த ரெசிபி பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ தான் வந்து ஓ இப்படி ஒரு ரெசிபி இருக்கா அப்படின்னு வந்து தெரிஞ்சுது. அப்போ நான் எங்கள் அம்மா கிட்டே கேட்டப்போ எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. என்னோடய பாட்டி வந்து செஞ்சுருக்காங்களாம். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நான் வந்து என்னோடய அத்தை வந்திருக்காங்க. அத்தை வந்து சொன்னாங்க இது இப்படி தான் செய்யணும் அப்படின்ட்டு. ஸோ நான் அதை வந்து யூடியூப்லேயும் நிறையா வீடியோஸ் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே நம்ம இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து புழுங்கல் அரிசி கொஞ்சம், அதுக்கப்புறமா எள், அதுக்கப்புறம் வந்து பீனட்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு வெல்லம். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ண போகிறோம். நல்லா செவக்க வந்து எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. என்னோடய பையனும் ஜாயின் பண்ணியிருக்கான் இதெல்லாம் வந்து வறுத்து இது இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு.
என்னதுமா?
நச்சு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? Porivilangai urundai.
ஒரு வெங்காயம் உருண்டை.
அது அந்த காலத்தில் பண்ணுவாங்களாண்டா. அந்த காலத்தில் எல்லாரும் வந்து நம்மளோட பாட்டி கொள்ளு பாட்டிலாம் வந்து இதை செய்வாங்களாம். அவ்வளோ நல்லதான் உடம்புக்கு. நம்ம செஞ்சு பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி வருதுன்ட்டு. ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம்.
ம் ம்
பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் உங்கள் கிச்சன் ஆக்டிவிட்டீஸில் இன்க்ளூட் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கு வந்து லேடிஸ் தான் சமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் யாருனாலும் சமைச்சிக்கலாம். அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்கள பசிக்கு நம்ம யாருனாலும் போய் சமைக்கலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு இப்போவே கற்றுப்பாங்க. இது நல்லா தோல்லாம் வெளில வந்தது வரும்போது தான் ஓகே இது நல்லா வறுபட்டுருக்கு அப்படின்னு தெரியும். நல்லா வதக்க. பாசிப்பருப்பு போடு, பார்த்து போடு.
அப்படின்னா இப்போ நான் அன்னைக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தேனே, அதை விடையும் பெருசா இருக்குமா?
ம் ம் ஈஸி இது பண்ணதுக்கு.
ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து செவக்க வறுத்து எடுத்துக்கணும் எல்லாத்தையுமே. அரிசி புழுங்க
நம்ம அரிசி போட போகிறோம், போடலாமா? டக்கு டக்குன்னு ஆச்சுல.
பார்த்துமா கை சுட போகுது.
ம் ம்.
போடுறா பட்டு போடு. ஓகேவா?
கல கல கலன்னு ஆகவே இல்லையே.
பார்த்து பார்த்து வதக்கு. ஸோ எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பீனட்ஸு இருடா தாச்சு, பீனட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாசிப்பருப்பு, அரிசி, அப்புறம் வந்து எள்ளு, அப்புறம் இதில் வந்து ஒற்றைக்கல்லையும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன்.
அது வேண்டாம், இன்னொன்று
இங்கே வந்து வெல்லம் வச்சுருக்கேன்.
அரிசி, பாசிப்பருப்பு, எள் இது மூணுத்தையுமே ஒன்றா சேர்த்து பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீனட்ஸ் தனியாக பொடி பண்ணி எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு
பார்த்து பார்த்து வதக்கு. ஸோ எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பீனட்ஸு இருடா தாச்சு, பீனட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாசிப்பருப்பு, அரிசி, அப்புறம் வந்து எள்ளு, அப்புறம் இதில் வந்து ஒற்றைக்கல்லையும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன்.
அது வேண்டாம், இன்னொன்று
இங்கே வந்து வெல்லம் வச்சுருக்கேன்.
அரிசி, பாசிப்பருப்பு, எள் இது மூணுத்தையுமே ஒன்றா சேர்த்து பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீனட்ஸ் தனியாக பொடி பண்ணி எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு வாணலியில் எடுத்து வச்ச வெல்லத்தை வந்து போட்டுக்க போகிறேன். இது கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு பாகு ஒரு பதம் வரும். அந்த பதம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
பாகு எப்படி எடுக்கிறதுமா சொல்லிக் கொடு.
குழம்பு மாதிரி வந்திருக்கா?
இப்போ என்ன பண்ணணும்?
இது இன்னும் நல்லா திக்காகணும், நல்லா அப்படியே கெட்டியாக இருக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு சொட்டு விட்டு எடுத்து நல்லா உருட்டி இப்படி போட்டால் டங்குன்னு சவுண்டு கேட்கணும்.
ம் ம்
அதுதான் டங்கு பதம். வந்து ரெடி ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து சொட்டு இதில் விட்டு பார்க்கணும்.
ரெடி ஆயிடுச்சா?
இப்போ நல்லா எடுக்க வருதா?
ம்
இது வந்து
ம்
வருதா? அதுதான் பதம்.
சரி, ஓகே. போடவா?
போடு.
பொடி ஜாஸ்தியாக இருக்கும் போல. இருந்தால் பரவாயில்ல, இந்த பொடி அப்படியே வச்சுக்கலாம், அப்பப்போ பண்ணிக்கலாம். நான் சொன்னேன்ல.
பாகு நமக்கு நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா பொடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளை பாகில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். ஒரு ஸ்டேஜில் வந்து உங்களுக்கே தெரியும், ஓகே இந்த இவ்வளோ பொடி போதும் அப்படின்ட்டு. அது நீங்கள் ஃபுல்லாக கிளறினதுக்கப்புறமா வந்து உருண்டை பிடிக்க வரும்.
போடவா? நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். நெய் ஒரு 3 ஸ்பூன் விடுறேன். வந்து நல்லா போய் பொடி போடவா?
இன்னும் போடணும் பொடி. வெல்லம் இழுத்துக்கணும்.
போடவா?
போதும் போதும்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா பாகை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொடி சேர்த்து கிளறிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, ஏன்னா ஒரு தடவை பண்ணிட்டோன்னா நமக்கு எப்படின்னு தெரிஞ்சிடும். நானும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன். அதனால வந்து நானும் கொஞ்சம் கொஞ்சமாக பாகு ரெடி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பொடி போட்டு நாங்கள் அப்படியே கிளறிட்டு இருக்கோம்.
இது கத்தி
அம்மா இருக்கிறது எங்கம்மா வச்சிங்க? இருக்கிறது
பாட்டி எங்கேயா அலம்புறதுக்கு எடுத்துட்டு இருப்போம், அலம்பி வச்சிருக்கா பாரு.
அலம்பி வச்சிருக்கேன்.
இப்போ இடிக்காத, இரு, ஈரமா இருக்கு.
இல்லை, அது பொடி இருக்கு, அது தின்னு காலி பண்ண அப்புறமா பொடிச்சுக்கலாம்.
எங்க?
இது ஒரு சூடா.
அது சுட்டுது. தோ இப்போ இது சுடல. அப்போ எடுக்கும்போது அப்பா அப்பா அப்பா.
இது இப்போ ஆற ஆற வெல்லம் வந்து இறுகிக்கும், அப்போ அது கட்டியாயிடும்.
ஓ, அப்போ ரெடி பண்ண உடனே கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்றணும், அப்போ தான் ஹார்ட் ஆகாது.
அரைக்கிறது எங்க பாட்டி?
3 3 6 உண்டை வந்து
எங்க பாட்டி?
இப்போ வேண்டான்னு சொல்கிறேன்ல.
பாட்டி
என் ஃபோனை
ஸோ சூப்பராக வந்து Porivilangai urundai ready ஆயிடுச்சு. இப்போ போய் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து டேஸ்ட் பண்ணுவோம்.
அரைக்கிறது எங்க பாட்டி? அரைக்கணும் பாட்டி. பாட்டி அரைக்கணும், அரைக்கணும்.
அப்புறம் அரைக்கலாம்டா.
ஸோ சூப்பராக வந்து Porivilangai urundai வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இதில் இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணலாம். தேங்காய், பச்சை பயிறு, கோதுமை மாவு, இந்த மாதிரி நிறைய ஆட் பண்ணி நம்ம வந்து செய்யலாம். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நாளைக்கு உங்களை பார்க்குறேன். Thank you, bye.